sivagangai மாவட்டத்தில் சூறாவளி காற்றில் 55 வீடுகள் சேதமடைந்தன. மின்கம்பிகள் அறுந்து விழுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் முழுவதும் நேற்றிரவு பலத்த மழை பெய்தது. பனங்குடி என்ற பகுதியில் அதிகாலை பலத்த சூறைக்காற்று வீசியது. இதில் 55க்கும் மேற்பட்ட வீடுகள் ஓடுகள் தூக்கி வீசப்பட்டன. ஏராளமான மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மின் வயர்கள் காற்றில் அறுந்து கிடப்பதால் மின்சாரம் முற்றிலும் துண்டிக்கப்பட்டது.
sivagangai மாவட்டம் பனங்குடி கல்லல் ஒன்றியம். இங்கே வந்து காலையில் 5 மணி அளவில் சரியான 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் அதிகப்படியான சுனாமி அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு பெரிய காற்று ஏற்பட்டது. இதில் வந்து ஒரு 60 வீடு சேதம், பெரிய அளவில் சேதம் அடைந்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா மதிப்பீடு அளவில் பார்த்தோம்னா ஒரு வீட்டுக்கு வந்து 10,000 ரூபா 15,000 ரூபா அமௌண்ட்டுங்கிற சேதத்தில் உண்டாக்கியிருக்கு. இதில் வந்து காலையில் 5 மணி அளவில் வந்ததுனால உயிர் சேதம் எதுவுமே ஏற்படாமல் போயிருக்கு. இது பகல் டைம் வந்திருந்தால் கண்டிப்பாக உயிர் சேதம் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்பு இருந்திருக்கு.
ஒரு காலத்துலயும் இந்த இதே மாதிரி நடக்கலை. அதே மாதிரி வந்து குயின்னு வந்ததே எங்கள் மரம்லாம் தர தர தரன்னு டொம்முன்னு மரம் சாஞ்சிட்டு செவர்கள்லாம் தூக்கி அடிச்சு இது ஓடு கீடெல்லாம் தூக்கி அடிச்சு குயின்னு ஒரே தான் போயிடுச்சு. அது ரொம்ப மோசமான பாதிப்புங்க.
லீவுன்னு சொல்லியிருந்தா நாங்கள் மழையில நனையாது வீட்டிலே இருந்திருப்போம். எக்ஸாமுக்கும் நாங்கள் படிச்சிருப்போம். ஆனால் இப்போ மழையில வந்து ஆட்டோவில் போக சிரமமாக இருக்குது. இந்த காலையில நாங்கள் வரும்போதே ஸ்கூல் லீவ் விட்டு இருந்தால் சொல்லியிருந்தாலும் நாங்கள் அப்படியே போயிருப்போம். மணி நேரம் வந்து மழையில நனைஞ்சு திருப்பி மழையில போகிறோம். எக்ஸாமுக்கு இருந்தால் படிச்சிருப்போம் காலைல.
இதேபோல் விழுப்புரம் மாவட்டத்திலும் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் தொடக்க பள்ளி மற்றும் நடுநிலை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் சம்பத் காலதாமதமாக அறிவித்ததால் பள்ளிக்கு வந்த மாணவர்கள் மழையில் நனைந்தபடி வீடுகளுக்கு திரும்பிச் சென்றனர்.
கனமழை காரணமாக விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே நவம்மாள் காப்பேரி கிராமத்தை சேர்ந்த ராகேஸ்வரன் என்ற ITI மாணவர் மின்னல் பாய்ந்து உயிரிழந்தார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர், குன்னம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. பருத்தி, மக்காச்சோளம் பயிரிடுவதற்கு இந்த மழை ஏற்றதாக உள்ளதாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாமரைக்குளம், தேரூர், பறக்கை உள்ளிட்ட பகுதிகளில் 2000 ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதாக விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2-3 நாளாக நல்ல மழை பெய்யுது. ராப்பகலாக நல்ல மழை பெய்யுது. முக்கியமான காரணம் வந்து கால்வாயில் தூர் வாங்குறது கிடையாது. அதனால் வந்து அங்கங்கே தண்ணி பெருகி வயலுக்குள்ளே தென்னந்தோப்புக்குள்ளேயும் பாயுது. கால்களை வந்து க்ளீனாக தூர் வாங்கியாச்சுன்னா விவசாயம் நல்லா செழிக்கும். இது தூர் வாங்காத காரணம் தான் இந்த தண்ணி அவ்வளோ வயலுக்குள்ளே வந்து இப்போ வந்து எங்களும் நட்டு இப்போ நட்டு நாங்கள் ஒரு வாரம் ஆச்சு. அவ்வளோ முங்கி தான் கிடக்கு. தாமரம் பகுதியில் ஃபுல்லாக முங்கி தான் கிடக்கு. தேர்வு பகுதியில் இன்னும் அறுவடையே நடக்கலை. இப்போ 2 நாள் எங்களுக்கு தண்ணி கீழே வடி இல்லைன்னா இந்த நாற்று அவ்வளோ எங்களுக்கு வேஸ்ட்டாக போகும். ஒரு 300 ஏக்கர் கிட்ட இருக்குது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து 3 நாளாக கடும் மழை. அதில் வந்து நமது தென்னந்தோப்பு எல்லாமே தண்ணியில் குளம் எல்லாமே முங்கி தான் கிடக்கு. இப்படி இது 2 நாள் மழைக்கு இப்படி ஃபுல்லாக முங்கிட்டு இன்னும் கூட 4 நாள் மழை பெஞ்சிச்சுன்னா அடுத்தது ஊரில் ஒரு ஆளும் இருக்க முடியாது.
வளைஞ்சு போகும்போது இப்போ நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து கீ வச்சு திறக்கும் சமயத்தில் சற்று மேலே வராதில்லை. இதனால் நம்ம வந்து சட்டரை திறக்காமல் இருக்கிறதுனால அவ்வளவு தண்ணியும் நம்ம அங்கே கட்டி அதில் இருந்து மோதி தான் அந்த வயல் தோட்டம் இதுங்கெல்லாம் ஏறுது. இதுக்கு பல முறை நாங்கள் வந்து இது பண்ணியாச்சு, கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஆனால் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்து ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கல.